வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையும் மாலைதீவும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான புதிய உடன்படிக்கைகளில் கையெழுத்து. இலங்கை அரசியலில் பரபரப்பு, ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படும் சாத்தியம். இத்தாலியில் நடைபெறும் G7 மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோன் பைடனும் பிரதமர் மோடியும் சந்திப்பு. இஸ்ரேலுக்கு G7 நாடுகளின் தலைவர்கள் எச்சரிக்கை. அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் புடின். பாகிஸ்தானில் கொண்டுவரப்படவுள்ள அவதூறு சட்டம். மலாவி துணை அதிபர் மரணம், ஐநா விசாரிக்க கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் இடையில் பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கான புதிய உடன்படிக்கைகள் கையெழுத்திட உள்ளதாக இலங்கை பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் பயணம் மேற்கொண்டுள்ள மாலைதீவு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மூசா ஜமீர் இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவை வியாழக்கிழமை சந்தித்துள்ளார். ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது மற்றும் வர்த்தகம், முதலீடு, கல்வி, கலாச்சாரம் ஆகியவற்றில் ஒத்துழைப்பை ஆராய்வது குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். இலங்கையுடனான உறவுகளை விரிவுபடுத்துவதற்கு மாலைதீவு மிகவும் ஆர்வமாக உள்ளது என்றும் இருதரப்பு உடன்படிக்கைகள் மற்றும் புரிந்துணர்வு குறிப்பாணைகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உதவும் என்றும் ஜமீர் கூறியுள்ளார். மாலைதீவின் அனைத்து பரிந்துரைகளையும் செயல்படுத்த முழு ஒத்துழைப்பை வழங்குவதாக கூறிய இலங்கை பிரதமர் சுற்றுலா மற்றும் எரிசக்தி துறையில் குறிப்பாக சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின்சாரத்தில் ஒத்துழைப்பை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிப்பது தொடர்பில் தற்போது ரகசிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வஜன வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மையுடன் மாத்திரமே போதுமான சாத்தியம் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சட்ட வல்லுநர்களிடம் ஏற்கனவே ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன.
இதனூடாக ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 5லிருந்து 6 வருடங்களாக நீடிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 19வது திருத்த சட்டத்தில் பொது வாக்கெடுப்பு இன்றி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6லிருந்து 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டதால் மீண்டும் அதேபோன்று 5லிருந்து 6ஆக அதிகரிக்க முடியும் என சட்ட வல்லுநர்கள் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு பலத்தை இழந்தால் அது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டி வரும் என்றும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. இத்தாலியில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் கூடும் G7 நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேல் காசா போர் குறித்து வரைவு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். வரைவு அறிக்கையில் ஒரு பகுதி ரபாவில் நடந்து வரும் தரைப்படை நடவடிக்கைகளின் பொதுமக்கள் மீதான விளைவுகள் மற்றும் குடிமக்கள் மீது மேலும் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு பெரிய அளவிலான இராணுவ தாக்குதலின் சாத்தியக்கூறு குறித்து நாங்கள் கவலை கொண்டுள்ளோம். சர்வதேச சட்டத்தின் கீழ் அதன் கட்டுப்பாடுகளுக்கு அமைய இணங்க அதுபோன்ற ஒரு தாக்குதலிலிருந்து விலகி இருக்குமாறும் இஸ்ரேல் அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய நாடுகளை உள்ளடக்கி G7 அமைப்பு செயல்படுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதாக பிற நாடுகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்டோர் விருந்தினர்களாக அழைக்கப்படுகின்றனர். இந்த அழைப்பை ஏற்று G7 மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி இத்தாலி சென்றுள்ளார். இத்தாலியில் நேற்று முன்தினம் தொடங்கிய G7 மாநாடு இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான், ஜப்பானிய பிரதமர் புமிகிடா கிஷிடா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் G7 மாநாட்டுக்கு வருகை தந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பிரதமர் மோடி சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அப்பதிவில் கூறியபோது, அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திப்பதில் எப்போதும் மகிழ்ச்சி. உலக நன்மைக்காக இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் நீண்ட நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தில் நடைபெற்ற கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரஷ்யாவினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது துருப்புக்களை விலக்கினால் அது நேட்டோ உறுப்புரிமைக்கான திட்டங்களை கைவிட தயாராக உள்ளது என எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் உக்ரைன் தனது நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் தாமதமின்றி பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் உக்ரைனின் நிபந்தனைகளை கோரிக்கைகளையோ புரட்டினால் முன்வைக்க முடியாது என்றும் அவரால் தொடங்கப்பட்ட போரை அவரே முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஆஸ்டின் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட போலி செய்திகள் பரப்பப்படுவதை கையாள்வதற்கு பாகிஸ்தானின் இரண்டாவது பெரிய மாகாணமான பஞ்சாபில் அவதூறு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள பாகிஸ்தான் பத்திரிகையாளர் சமூகம் இது ஜனநாயகமல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளது. பஞ்சாப் சட்டப்பேரவையில் இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் பாகிஸ்தான் பத்திரிகை கழகத்தின் தலைவர் அர்ஷத் அன்சாரி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மனித உரிமைகள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த சட்டம் குறித்து கவலை தெரிவித்துள்ளது. மலாவி துணை ஜனாதிபதி மரணம் குறித்து ஐநா சபை விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மலாவி துணை ஜனாதிபதி சவுலோஸ் சிலிமா உள்ளிட்ட 9 பேர் விமான விபத்தில் பலியானது குறித்து நியாயமான விசாரணை வேண்டி ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் அவர்களுக்கு மலாவி ஜனாதிபதி லாசரஸ் சக்வேரா கூட்டணியில் உள்ள ஜனநாயகத்திற்கான கூட்டணி கட்சியின் தலைவர் ஏனோ சிகானா கடிதம் எழுதியுள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.